வண்ணக்கோலமிட்ட மைதானத்தில் நடைபெற்ற ஒயிலாட்ட கலைஞர்களின் அரங்கேற்ற விழா. மூன்று மணி நேரம் ஒயிலாட்டம் ஆடி அசத்திய சிறுவர் சிறுமியர். திருப்பூர் மாவட்டம் palladam அருகே இச்சிப்பட்டி கிராமத்தில் சங்கமம் கலைக்குழுவின் சார்பில் பயிற்சி முடித்த ஒயிலாட்டக் கலைஞர்களின் எழுபத்தேழாவது அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இதையொட்டி வண்ணக்கோலத்தால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மைதானத்தில் விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் சிறுவர், சிறுமியர், பெண்கள், இளைஞர்கள் என ஏழு மாதங்களாக ஒயிலாட்டம் பயின்று வந்த கலைஞர்கள் நூறு மைனஸ்க்கும் மேற்பட்டோர் ஒரே சீருடையில் தலையில் துண்டை கட்டிக்கொண்டு கையில் ஒரே நிறத்திலான துண்டு ஒன்றை வைத்து இசைக்கேற்ப வீசி அசத்தலாக ஒயிலாட்டம் ஆடி தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். மேலும் பம்பை இசைக்கு ஏற்ப சுமார் மூன்று மணி நேரம் ஒயிலாட்டம் ஆடி அசத்தினர். விழாவின் முடிவில் அரங்கேற்றத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. கிராமிய கலையை மீட்டெடுக்கும் வகையில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூன்று வயது முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அனைவருக்கும் இலவசமாக ஒயிலாட்டத்தை பயிற்றுவிப்பதாகவும், கும்மியாட்டத்தைப் போன்றே ஒயிலாட்டத்திற்கும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும், சிலம்பக் கலையைப் போன்று ஒயிலாட்டம் பயிலும் மாணவர்களுக்கும் கல்லூரி மற்றும் பள்ளிகளில் இட ஒதுக்கீடு அளிக்க வேண்டுமென ஒயிலாட்ட ஆசிரியர் கனகராஜ் கோரிக்கை வைத்துள்ளார்.
அங்காளம்மன் மொழி வழியா முப்பத்தி முக்கோடி தேவர்கள் முனிவரி என் முன்மை வரி வரியா நாற்பத்தி எண்ணாயிரம் சீல முனிவரும் நாடிட பெண்ணாடிய வரி வரியா யமதர்ம ராஜா நம்ம ரதிமேறிய என் முன்னமே வரி வரியா ஆணை வாகன வேறும் ஐயனார் முனிவரும் ஆடியோ வரி வரியா இத்தனை வேர்களும் இங்கே வந்திருக்கே ஏன ஆறுமுகம் ஒருவர் ஏதுங்க யாவகம் எவ்விடத்தில் சிந்தனையோ என் மீது மனஸ்தா வந்தால் நாலைந்து வருடமா நித்திரை இல்லையே நாரதனை பார்க்க ஓடி அன்னமும் ஊசியில தண்ணீரும் குடிக்கிற லட்சகம் பெறவில்லையே. வருகிறார் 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 வருணமேறிய கந்தன் சங்குநாதங்களும் எங்கேயோ கேட்குது சண்முகம் வருவதாக. காலிலே வெண்டையும் கலகலன தண்டையும் கனகமணி செம்பகத்தோடு காவி உடதரித்து கவச உடல் அணிந்த கனகமயிலேறிய கந்தன் இளமல ஒரு காவடை கடம காவடை காணாதன சங்கோடை கண்டவர்கள் வாடவும் கைதட்டியாடவும் கந்தவேல் நின்றாடவும் கடகடன மயிலேறி வள்ளி தெய்வானையுடன் வரிவாய் கண்டி காமவேல் முருகனே. அடிவழுது அடிவழுது மேல தாளங்களும் ஆறுமுகம் வருவதாக இடிவழுது இடிவழுது மத்தாளம் பேரிகை எமலோம் கெடுகிற மயில்வழுது மயில்வது மன்னரோட வாகனம் மண்டலம் கிடுகிடுங்க வேல்வது வேல்வது வீரருடைய மின்னுலகம் அதனை வேட்டி பெருங்கி அதனை விழுகுது அமலோ கிடுகிடுங்க திருதர சகுதர சப்தம் மொழியில் சிவலோகம் நன்றன் பேய்களும் பிசாசுகளும் பேருண்டு ஓடுது வீரங்கி சத்தம் கேட்டு வேதாளம் பூதங்கள் பூதாமல் ஓடுது வேட்டுகளுட பேச கேட்டு சங்குநாதங்களும் எங்கேயோ கேட்குது சண்முகம் வருவதாக. காலிலே வெண்டையும் கடகலன தண்டையும் கடகமணி செம்பகத்தும் காவி உடதடித்து கவச உடலமணிந்து கனகமையில் ஏறிய கந்தன் இடமல் ஒரு காவடி கடமல் ஒரு காவடி காணாதன சங்கோடி கண்டவர்கள் வாழவும் கைதட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கதறுகிறேன் பதறுகிறேன் ஓலமுட்டு அழுகிறேன் கந்தனே கண் திறந்து கடகடக மயிலேறி வள்ளி தெய்வானை உடன் வரிவாய் கண்டு யாமவேல் முருகனே. ஈசமயல் போதையில் முனிக்குருவாய் ஈரருக்கு தன்னல் வேலுமெத்தி பாதமுடன் மயிலேறி வள்ளி தெய்வானையுடன் வரிவாய் கண்டு யாமவேல் முருகனே. தேசிகனர்கள் ஆம வேலவர் மீதும் தீர்க்கமுள்ள பதினாறு காவியும் நான் பாடா மாதில்லா பரஞ்சோதி ஒட்டை கொம்பனை மலராடை அணிந்து வணங்கிடுவோமே.
என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இச்சிப்பட்டி சங்கமம் கலைக்குழுங்கிறது ஏன் கருமத்தம்பட்டின்னு சொல்றாங்க. கருமத்தம்பட்டி வந்து நம்ம மாவட்டத்துக்கு கிடையாது. நம்மளுடைய மாவட்டத்துல palladam தொகுதியில இச்சிப்பட்டிங்கிற ஊராட்சியில் இருக்கிற காரணத்தினால இந்த சங்கமம் நடக்கிறது. ஏன்னா நம்ம ஊர் குழந்தைகளை இந்த விளையாட்டுல முன்னணியாக எடுத்து நடத்திக்கிறாங்க. அதனால நம்மளுடைய பஞ்சாயத்து தான் நாம் சொல்லுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஊர் வளரணும், நம்மளுடைய கோயில் சக்தி மாரியம்மன் அருளோட நாலு மாதங்களாக ஆசிரியரை வச்சு இந்த விழாவை சிறப்பாக இன்னைக்கு நடத்திருக்காங்க. அதுக்கு நம்மளுடைய மா ஊராட்சியின் சார்பாகவும் நம்மளுடைய திருப்பூர் மாவட்ட அறங்காவலர் குழுவின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார். இந்த விழாவிற்கு நம்மளுடைய மாவட்டத்தினுடைய ஐஏஎஸ் கலெக்டர் அவர்கள் இன்னைக்கு வர்றதாக இருந்தாரு. இந்த காரணம் ஏதாவது அவருடைய சென்னை சென்ற காரணத்தினால வர இயலாதுன்னு சொல்லி சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு நமக்கு போன் மூலியமா தகவல் தெரிவிச்சாரு. அவர் இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு இந்த விழா சங்கம நிகழ்ச்சியில இந்த ஒயிலாட்ட குழு அதுவுமே நிறைவு விழாங்கிறத கண்டிப்பா கலந்தோனும் மிக ஆர்வத்தோடு இருந்தாரு. அவருக்கு எதிர்பாராத சூழ்நிலையின் காரணமாக வர முடியாததுக்கு அவர் என்கிட்ட பல தடவை ரெண்டு தடவை போன் பண்ணி வர முடியாது, நான் கோயில் பங்கனுக்கு வரணும்னு சொல்லிக்கிறாரு. நம்மளுடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதனுமே இந்த பங்கன்ல கலந்துக்கிறா சொன்னா அவரும் வர முடியாத காரணத்தினால கோயில் விழாவில் கும்பாபிஷேகத்துல கலந்துருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கலைக்குழுங்கிறது வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதுவும் கொங்கு மண்டலத்துல சீரும் சிறப்போடுமே எல்லா கிராமத்திலையுமே இன்னைக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோயில்கள் இருக்கின்றன. அந்த ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோயிலையுமே இன்னைக்கு சுமார் இருநூத்தி பன்னெண்டு கோயில்கள் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுல இருநூத்தி பதிமூணாவது கோயில் நம்மளுடைய இச்சிப்பட்டி சக்தி மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வருகின்ற பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று காலை நடைபெற இருக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்துல நம்மளுடைய கிராமத்துல ஏழாயிரத்தி ஐநூறு மக்கள் இருக்கிறீங்க. அந்த ஏழாயிரத்தி ஐநூறு மக்களும் இந்த கும்பாபிஷேகத்துல புனித நீர் ஊற்றுறதை எல்லாருமே சந்திக்கணும். ஏனென்றால் ஒவ்வொரு மானிட பிறவியாய் பிறந்தாலும் கும்பாபிஷேகங்கிறது பெரிய அளவுல நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க வயதானவர்களா இருக்கலாம், சிறு குழந்தைகளா இருக்கலாம், பெரியவர்களா இருக்கலாம், தொழிலதிபர்களா இருக்கலாம், யாரா இருந்தாலுமே கஷ்டப்பட்டு இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தோட கோயில் சிறப்பா இருக்கணும். எல்லா கிராமத்திலையும் கோயில் இருந்தா தான் குடியிருக்க முடியும். அதுவும் கோபுரம் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாங்கிற பழமொழிக்கு அதுக்கு ஏற்ப எல்லாருமே இந்த கோயில் எல்லாம் வீட்டை சுத்தம் பண்றீங்க, மக்கள் எல்லாருமே புதுசா துணி எடுக்கிறீங்க, கோயில வந்து சுத்தம் செஞ்சு இந்த கோயிலுடைய திருநீர் கோயிலுடைய புனித நீர் விடுவதற்கு எவ்வளவு பேர் கண்ணில் கண் கொள்ளாத காட்சியாக கிளம்பணும்னு நினைக்கிறீங்க. அந்த புனித நீர் எங்க இருந்தாலும் சரி, தாய்மாரா இருந்தாலும் சரி, பெரியவரா இருந்தாலும் சரி, வயதுள்ள முதியவரா இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகத்தை கண்டு கழிக்கணும் நீங்க எல்லாருமே. அந்த கும்பாபிஷேகம் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, பக்கத்து ஊர்ல இருந்தாலும் சரி, கும்பாபிஷேகத்தை பாருங்க. ஏன்னா வாழ்நாள நம்மளுடைய இதயத்தில் இருக்கிற ஒரு நூறு கும்பாபிஷேகத்தையாவது பார்த்தா தான் நம்மளுடைய ஆன்மா சாந்தி அடைங்கிறது ஒரு இது இருக்குது. அதுக்கேற்ப நீங்க எல்லாருமே எந்த கிராமத்துல இருந்தாலும் ஒவ்வொரு உழைப்புல இன்னைக்கு ஒருத்தர் கல் எடுத்து வச்சிருக்காங்க, ஒருத்தர் சிமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் பணத்தை கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் பொருள்களை வாங்கி கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய உழைப்பால ஒரு சிறு உதவி செஞ்சிருந்தாலும் கூட அந்த மக்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்தை காணணுங்கிறது எங்களுடைய இந்து சமய அறநிலையினுடைய சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் வணக்கம், நன்றி. தமிழர் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான ஒயிலாட்ட கலையை கற்றுக்கொண்டதில் பெருமிதம் அடைகிறேன். ஒயிலாட்ட கலையை என்னாலும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி.
வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க அம்மனுக்கு திருநாளம்மா, ஓ எங்களுக்கு பெருநாளம்மா.
மனமோ குணமோ என் தெய்வம் உருவாக வருவேன் உன்னோடு வரம் கேட்க. மனமோ குணமோ என் தெய்வம் உருவாக வருவேன் உன்னோடு வரம் கேட்க. உந்தனுக்கு திருநாளம்மா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றம் அம்மா. மலரெடுத்து
அம்மனுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க அம்மனுக்கு திருநாளம்மா, ஓ எங்களுக்கு பெருநாளம்மா.
மலரெடுத்து சத்திமாரிக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க அம்மனுக்கு திருநாளம்மா, ஓ எங்களுக்கு அரங்கேற்றம் அம்மா. மலரெடுத்து
மாரியம்மனுக்கு மாலையிட்டு வந்தோம் இந்த நன்னாளிலே நாங்க அம்மனுக்கு திருநாளம்மா, எங்களுக்கு பெருநாளம்மா.
அம்மாடி உன் கோயில் திருவாசகம், அழகான உன் கோயில் மணிமண்டபம். அம்மாடி உன் கோயில் திருவாசகம், அழகான உன் கோயில் மணிமண்டபம்.
வணக்கம் வணங்குகிறோம், கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம், தெய்வத்தை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
வந்திருக்கும் பெரியவங்களை வாங்க, உங்களை வரவேற்கோ வந்திருக்கோம் நாங்க. வந்திருக்கும் பெரியவங்க வீட்டிலே விளக்கொள்ளியை ஏற்றி எங்க விளையாட்ட நீங்க வந்து போற்றி. வீட்டிலே விளக்கொள்ளியை ஏற்றி எங்க விளையாட்ட நீங்க வந்து போற்றி. அன்பான கரங்கள் ரெண்டை நீட்டி அம்மா, அன்பான கரங்கள் ரெண்டை நீட்டி எங்களை ஆட்சி கூற வாரும் அம்மா பாட்டி. வணக்கம் மாலை கொடுப்பதற்கும் முளைப்பூ எடுப்பதற்கும் முத்தும் மாலை கொடுப்பதற்கும்
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
வீட்டிலே விளக்கொள்ளியை ஏற்றி எங்க விளையாட்ட நீங்க வந்து போற்றி. அன்பான கரங்கள் ரெண்டை நீட்டி எங்களை ஆட்சி கூற வாரும் அம்மா பாட்டி.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் ஐயா, வணங்குகிறோம்.
எடுக்கும் பெண்களுக்கு கருதருக்கும் பெண்களுக்கும் களை எடுக்கும் பெண்களுக்கு
வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
எதிரி தூளுபவர்க்கும் ஏத்தங்கட்டி இறைப்பவர்க்கும் முல்லைப்பூ எடுப்பவர்க்கும் முத்து மாலை தொடுப்பவர்க்கும் வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.
எடுக்கும் பெண்களுக்கு கருதருக்கும் பெண்களுக்கும் நாற்று நடும் பெண்களுக்கு நாள் முழுது உழைப்பவர்க்கும் வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணங்குகிறோம் கலையை வணங்குகிறோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம், வணங்குகிறோம் ஐயா வணங்குகிறோம்.